அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரும் நம்ம சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம ஏற்கனவே இதுல முதல் 50 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்த 50 வினாக்கள் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ஃப்ரீ டெஸ்ட் நம்மளோட சேனல்ல நிறைய போஸ்ட் பண்ண இருக்கோம். வாங்க நம்ம கேள்விக்குள்ள போலாம். 51வது கேள்வி, கபிலரை நல்லிசை கபிலன் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலரை நல்லிசை கபிலன் என குறிப்பிட்டவர் யாருன்னா பெருங்குன்று கிழார் என்பது சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. 52வது கேள்வி, பாவகை கண்டறிக. கல்லிடை பிறந்த ஆறும் கரைப்பொரு குழலும் தோயும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்லிடை பிறந்த ஆறும் கரைப்பொரு குழனும் தோயும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சிண்டடி வஞ்சிப்பா என்பது சரியான விடை. கம்பராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? கிஷ்கிந்தா காண்டத்துல எத்தனை படலங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சரியான விடை 16 என்பது சரியான விடை. அனுமனையும் உலகம் ஆண் என கூறும் ஆதலில் இவ்வுருந்தீண்டல் கூடுமோ? யார் யாரிடம் கூறியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கூற்று வந்து யார் யாருக்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ ஆப்ஷன் வந்து டி என்பது சரியான விடை. சீதை வந்து அனுமனிடம் கூறியது. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் என்று பாடியவர் யார்? ஆப்ஷன் ஏ ஔவையார் என்பது சரியான விடை. என் நூலின் செய்யுள் முதலடியில் ஆர்கவி உலகத்து மக்களெல்லாம், ஆர்கவி உலகத்து மக்களெல்லாம் என்று தொடங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 56வது கேள்விக்கு ஆன்சர் முதுமொழி காஞ்சி என்பது சரியான விடை. அடுத்து கூற்று ஒன்று, யாப்பருங்கலக்காரிகை உருபு செய்யுள் ஒழிபு என்னும் மூன்று இயல்களால் ஆனது. ஓகேவா? இந்த யாப்பருங்கலகாரிகைங்கிறது செய்யுள் உறுப்பு ஒழிவு என்னும் மூன்று இயல்களால் ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க. கூற்று இரண்டு பாருங்க. இந்நூல் வடமொழியில் எழுதப்பட்ட காவிய தரிசனம் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு இரண்டாவது கூற்றுல சொல்லியிருக்காங்க. இது வந்து கூற்று ஒன்று மற்றும் சரி, கூற்று இரண்டு தவறு. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பொறுத்துக. ஒன் பொருள் காழ்ப்ப வியற்றியார்கென் பொருள். இங்க பாருங்க, செய்க பொருளை சிறுநர் செருக்கருக்கும் அறனீனும் இன்பமீனும் திறனறிந்து அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம். சோ குறளை தான் இப்படி கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு குறள் தெரிஞ்சா நம்ம சுலபமா அடிச்சிடலாம். இதுக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
நம்ம திருக்குறளை இந்த மாதிரி எப்படி கேட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். ஸோ திருக்குறளை தெளிவா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி கேள்விக்கு நம்மளால சுலபமா ஆன்சர் பண்ண முடியும். தமிழில் தோன்றிய முதல் அகராதியின் பெயர். இது நிறைய இதுல வேற மாதிரி கேட்டிருக்காங்க. சதுரகராதி என்பது சரியான விடை. வீரமாமுனிவரை பத்தி கேட்கும்போது இந்த கேள்விகள் வந்திருக்கு. அடுத்து, கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும் கவிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும் முக்கூடற் பள்ளுவில் உள்ள இப்பாடலடிகளில் கவிப்பு வேலை என்பது டேஷ் குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை குறிக்கும்னா கருமார் கொள்ளர் தட்டார், இதுதான் குறிக்கும். இதான் பி, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அடிமோனையை எழுதுக. அடிமோனை கேட்டிருக்காங்க. மோனை அப்படின்னாலே முதல் எழுத்து ஒரே மாதிரி வரும். அப்படி பாத்தீங்கன்னா முதல் எழுத்துல ஒரே மாதிரி வந்திருக்குது உண்டி உணவு அடிமோனை. அடிமோனை கடைசி எழுத்து வந்து அதே ஒரே மாதிரி இருந்திருக்கும் பாருங்க. உண்டி உண்டி, ஸோ ஒரே மாதிரி இருக்கும். மோனை எதுகையெல்லாம் கேட்டா நம்ம சுலபமா எழுதலாம். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர்றது எதுகை. இயைபு அப்படிங்கிறது கடைசி எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். சரியா, ஒரே சவுண்ட்ல முடியும். அதை வச்சு நம்ம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். பிழையை கண்டறிதல். இதுல இருக்கிற பிழையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. எருது வண்டி இழுத்தன வராது. எருது வண்டி இழுத்தது, வண்டியை இழுத்தது என்பது சரியான விடை. நீங்க இந்த மாதிரி கேட்கும்போது ஒரு 2-3 டைம்ஸ் நீங்க அந்த சென்டென்ஸை ரீட் பண்ணீங்கன்னா உங்களால சுலபமா ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அடிகள் தோறும் இறுதி சீரோ எழுத்தோ இயந்த ஒன்றி வர தொடுப்பது. அதாவது இறுதியில சீரோ எழுத்தோ இயந்து ஒன்றி வர தொடுப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் பி இயைபு தொடை தான் சரியான விடை. பின்வரும் மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தெரிவு செய்க. கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரித்தல். கல்லில் எப்படி நார் உரிக்க முடியும் இல்லையா? இல்ல முடியாது. ஆராய்ந்து பாராமல் செய்தல் தான் சரியான விடை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பயின்று வரும் மோனை வகை கேட்டிருக்காங்க. இதுல என்ன வகையான மோனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முற்று மோனை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இலக்கண குறிப்பு தருக. விதையாமை உரையாமை. விதையாமை உரையாமை எதிர்மறை தொழில் பெயர். இதான் சரியான விடை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா இப்பழமொழியில் உணர்வது. குத்துக்கல்லுக்கு உனக்கு என்னப்பா குத்துக்கல்லு மாதிரி இருக்க அப்படி சில டைம் சொல்லுவாங்க இல்லையா? குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா எதுவுமே கிடையாது. ஆப்ஷன் சி தான். சோம்பல், சோம்பேறி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா சொல்லியிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை அறிந்து பொருத்துக. ஸோ ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா நமக்கு போதும். ஆன்னா பசு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆப்ஷன் ஏக்கு வந்து 2 வருது. இங்க மொதல் ஆப்ஷன்ல 2 என்னன்னு பாத்தீங்கன்னா ஏயும் சியும் இருக்கு. சரி அதை விட்டுருங்க. 2 கோ என்றால் அரசன், ஐ என்றால் தலைவன். சரியா? கோ என்றால் அரசன், ஐ என்றால் தலைவன். அப்படியே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நம்மளால சுலபமா கண்டுபிடிக்க முடியும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
பொருள் தருக. கான் நடை. கான் என்றால் காடு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ கான் நடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இதுக்கு சரியான இது பதில் என்னன்னா காட்டுக்கு நடத்தல் என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி தான். வலுநிலைகளை பொறுத்துக. 70வது கேள்வி, வலுநிலைகளை பொறுத்துக. செழியன் வந்தது, செழியன் வந்தான் வரணும். கண்ணகி உண்டான், கண்ணகி உண்டாள் அப்படின்னு வரணும். நீ வந்தேன், நேற்று வருவான் இல்லையா? செழியன் வந்தான் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆண், அதை வந்ததுன்னு கொடுத்துருக்குது. ஓகே, சோ இதுக்கு வந்து சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செழியன் வந்து திணை வந்ததுன்னு கொடுத்துருக்கு, அதுலயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். திணை வலு இருக்கு இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சதுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்ணகி உண்டான் இருக்கு, அதுல பால், இதெல்லாம் நம்ம சுலபமாவே டக்குன்னு அடிச்சிடலாம் ஆன்சர். ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா ஈஸியா அடிச்சிடலாம். இளமையில் கல்லாடம் படித்தவரோடு சித்திரமும் கைப்பழக்கம், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஏதாவது ஒரு பொறுத்துக்கு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம சுலபமா ஆன்சர் அடிச்சிடலாம். சரியா? சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்று அழியா வனப்பு ஒன்று அளது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டு உடையாய். இப்பாடல் அடிகளில் அமைந்துள்ள எதுகை சொற்களை எழுதுக. எதுகை சொற்கள் கேட்டிருக்காங்க. சோ எதுகை என்றால் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வர்றது. இங்க பாருங்க, எதுலயுமே இரண்டாவது எழுத்து எதுல வந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒன்லதான் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு இல்லையா? அழியா ஒழியா. 73வது கேள்வி, கண்ணினை காக்கும் இமை போல பொருத்தமான பொருளை எழுதுக. கண்ணினை காக்கும் இமை போல இல்லையா? சென்டென்ஸ் படிச்சு பாருங்க. உடனிருந்து பாதுகாப்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் சி தான். கூடவே இருந்து பாத்துக்கிறது இல்லையா கண்ணை. அவன் திருத்தினான் பிறவினை வாக்கியமாக மாற்றுக. அவனை திருத்தினான் என்பது சரியான விடை. அப்ப ஆப்ஷன் ஏ தான் பிறவினை வாக்கியம் கேட்டிருக்கிறதுனால. அடுத்து, பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன எவ்வகை வாக்கியம்? அதாவது பசுவும் கன்றும் தோட்டத்துல மேய்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா இது ஒரு தொடர் வாக்கியம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. செய்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. பதவியை விட்டு நீங்கினான் வராது. உண்ணப்படும் தமிழ் தேனோ தமிழ் தேனே அதுவும் வராது. கருத்தை பதிவு செய்தான், சி தான் சரியான விடை. சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் அளமரம் நோக்கி ஆய்மகள். இவ்வடிகளில் அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. எந்த கோடு அடிக்கோடி இருக்காங்க? உறுதுயர் கேட்டிருக்காங்க இல்லையா? சோ அப்ப இதோட சரியான விடை என்னன்னா வினைத்தொகை தான் சரியான விடை, உறுதுயர்.
பகை கொள்ளல் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பகை கொள்ளல். இதுக்கு சரியான இது என்ன? பகையை கொழல் வரும். சரியா? பகை கொள்ளல்ங்கிறது பகையை கொழல். ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் பி தான். ஐங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? இரண்டாம் வேற்றுமை தொகை தான் சரியான விடை. அருகோணம் எவ்வகை பெயர் சொல்? அருகோணம் அப்படிங்கிறது வடிவ பண்பு பெயர். வடிவம் ஏன்னா அருகோணம், கோணம்ங்கிறது ஒரு வடிவம் இல்லையா? அதனால இது வடிவ பண்பு பெயர். இதுல வேற நிறமோ இல்ல வேற எதனா அளவு கொடுத்திருந்தோம் இல்லைன்னா வேற எதனா ஆப்ஷன் கொடுத்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி எழுதலாம். பண்பு பெயர் மொத்தம் 6 வகை இருக்கு இல்லையா? அது படிச்சு வச்சுக்கோங்க. பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினை பெயர். சினை என்றால் உறுப்பு. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கேட்கும்போது சுலபமா நம்மளால ஆன்சர் அடிக்க முடியும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றுக. இதுல பாருங்க, குடநாடு சேரர்களின் எனப்பட்டது வராது, சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த மாதிரி சொற்றொடர் கொடுக்கும்போது நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணீங்கன்னா நம்மளே சுலபமா ஆன்சர் அடிச்சிடலாம். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுங்க. அகர வரிசையை கேட்டிருக்காங்க. சோ இதுல வந்து பாருங்க, இது நமக்கு அ இ வரிசை தெரியும். அதுக்கடுத்து மா மா வருது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சி தான் சரியான விடை வரும். கீழ்கண்ட வேர் சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்குக. தொழில் பெயர் கேட்டிருக்காங்க, வேர் சொல் கேட்கல. வேர் சொல்லில் இருந்து வேர் சொல் அவங்க கொடுத்துட்டாங்க, வாழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான தொழில் பெயரை உருவாக்க சொல்லியிருக்காங்க. சோ ஆப்ஷன் டி வாழ்க்கை என்பது சரியான விடை. உலகம் என்னும் தமிழ் சொல்லின் வேர் சொல் எது? உலகம் என்னும் தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் உலகு என்பது சரியான விடை. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வானம் பானம், 2 சுழி வானம் வந்து எதை குறிக்கும்? நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆகாயத்தை குறிக்கும். 3 சுழி வானம் வந்து நான் வந்ததுன்னா வெடி. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கன்விக்சேஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா தண்டனை என்பது சரியான விடை. நெக்ஸ்ட், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று அடித்தது. காற்று அடித்தது வராது, காற்று வீசியதுன்னு வரும் இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல பொருந்தா சொல் களிப்பா, வஞ்சிப்பா, காஞ்சிப்பா, வெண்பா. அப்ப இதுல பொருந்தாத வெண்பா காஞ்சிப்பா தான் இல்லையா? இதான் சரியான விடை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. 88வது கேள்வி. மூடுபனி வினைத்தொகை, வெந்து வினையெச்சம் கரெக்ட் தான். தடவரை. இதுல பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. மூதூர் தொழில் பெயர் தவறு. சோ இதுதான் பொருந்தாத சொல் இதுல. அடுத்து பார்க்கலாம். மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி எவ்வகை தொடர் என்பதை சுட்டுக. ஸோ ஆப்ஷன் பி இடைச்சொல் என்பது இடைச்சொல் தொடர் தான் சரியான விடை. கார்காலம் என்பது எப்ப கார்காலம், எப்ப மழை பெய்யும்? கார்காலம் என்றால் மழைக்காலம் இல்லையா? நம்மளுக்கு எப்ப மழை பெய்யும்? ஆவணி புரட்டாசி இல்லையா? ஆவணி புரட்டாசி என்பது சரியான விடை. நாகபஞ்சமி கதை, நாகபஞ்சமி கதை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு சரியான விடை நாககுமார காவியம் என்பது சரியான விடை. பொறுத்துக. சிலம்பு, குழை, சுட்டி, அரைஞான். சிலம்பு நம்ம எதுல போடுவோம்? கால்ல போடுவோம் இல்லையா? சிலம்பு நம்ம கால்ல போடுவோம். அடுத்து வந்துட்டு குழை, சுட்டி. சுட்டி வந்து எங்க வைப்போம்? நெத்தியில வைப்போம், அப்படிதானே? அதுக்கப்புறம் அரைஞான். அரைஞான் வந்து இடையில அணிவோம். இதுல எதனா ஒண்ணு தெரிஞ்சதுன்னா நம்ம சுலபமா ஈஸியா ஸ்கோர் பண்ணிக்கலாம். நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க இப்போ ஆப்ஷன் என்ன அப்படிங்கறத 92க்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த மாதிரி பொறுத்துக்க வந்ததுன்னா நம்ம எதனா ஒண்ணு தெரிஞ்சாலே நம்ம இங்க கீழே இருக்கிறத வச்சு கரெக்டா அடிச்சிடலாம். பாரதி நாளை வருவான், எவ்வளவு உயரமான கோபுரம், கவிதா உரை படித்தால், என் அண்ணன் நேற்று வந்தான். இது எந்தெந்த தொடர் அப்படிங்கிற மாதிரி பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. வினாவை கண்டறிக. கடைக்காரரிடம் கடையில் தக்காளி உள்ளதா என வினாவுதல். ஒரு கடைக்கார்ட்ட போய் கடையில தக்காளி இருக்குதா அப்படின்னு கேக்குறதுக்கு நம்ம எப்படி கேட்போம்? அண்ணாச்சி கடையில தக்காளி இருக்கா அப்படின்னு கேட்போம்ல. ஏன் கேட்போம்? அதை வாங்குறதுக்காக தான் கேட்போம், சரியா? அப்போ கொழல் வினா அப்படிங்கறதா சரியான விடை. அடுத்து வட்டம் இப்பெயர் சொல்லின் வகையினை கண்டறிக. வட்டம் அப்படிங்கிறது என்ன? ஒரு பண்பு இல்லையா? நிறம், ரொம்ப வளர்த்தியா இருக்கா, ரொம்ப நெட்டையா வளர்ந்துருக்கான், ரொம்ப குட்டையா இருக்கான், இது வட்டமா இருக்கு, குண்டா இருக்கு, உருண்டையா இருக்கு, இந்த மாதிரியான இத சொல்றது வந்து ஒரு பண்பு இல்லையா? இந்த பழம் ரொம்ப இனிப்பா இருக்கும், அதாவது அந்த பொருளோட தன்மையை சொல்றது, வடிவத்தை சொல்றது இல்லையா? அதனால இது பண்பு பெயர், சரியா? சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுங்க. இதை பாருங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம். 96க்கு அகரவரிசை எது கரெக்டா இருக்குன்னு. எல்லாத்துலயும் என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் கக்கா வரிசையில பாருங்க, கரெக்டா இருக்கும். க கா கு. சரியான விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வை என்னும் ஓரெழுத்து சொல்லின் பொருள். வை என்னும் ஓரெழுத்து சொல்லின் பொருள் வை என்றால் புல் என்பது சரியான விடை. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியான எதிர்மறை சொல்லால் நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பினாள். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பினாள். இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க? எதிர்மறை சொல்லால் நிரப்ப சொல்லியிருக்காங்க. சோ ஆப்போசிட், எதிர்மறையா நிரப்ப சொல்லியிருக்காங்க. சோ மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். சோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஒன், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. விசனம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் யாது? விசனம் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் யாது? சோ அதுக்கான சரியான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, பொருள் கேட்கல. அப்போ மகிழ்ச்சி என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, ஒரு மொழியில் பொருள் உணர்த்தும் மிகச் சிறிய மிகச்சிறிய கூறு. ஒரு மொழியின் பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு. கடைசி கேள்வி. இதுக்கு சரியான பதில் உருபன் என்பது சரியான பதில். இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி தமிழ் வினாவிடை உங்களுக்கு படிக்கிறதுக்கு தோணுச்சுன்னா இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வினா விடைக்கான கேள்விகள் தான் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ண போறோம். நன்றி, வணக்கம்.